pushpa 2 படத்தின் OTT உரிமையை பல கோடி கொடுத்து வாங்கிய நிறுவனம் எத்தனை கோடி தெரியுமா? ஒவ்வொரு நடிகருக்குமே தனது சினிமா பயணத்துல மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்த படங்கள் இருக்கும். அப்படி தெலுங்கு சினிமாவுல முன்னணி நடிகரா இருக்கக்கூடிய allu arjun நிறைய ஹிட் படங்களை கொடுத்திருந்தாலும் பல மொழிகள்ல ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்குறதுக்கு மிக முக்கியமான படமா அமைஞ்சது புஷ்பா. இந்த படத்தை சுகுமார் இயக்க மைத்திரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருந்தாங்க. இந்த படம் செம ஹிட் அடிச்சதுனால 400 கோடி ரூபாய் பட்ஜெட்ல இரண்டாம் பாகத்தை தயார் செஞ்சுக்கிட்டு வராங்க. டிசம்பர் 6ஆம் தேதி படு மாசாக தயாராகி உள்ள pushpa 2 படம் திரையரங்குகள்ல வெளியாக காத்துக்கிட்டு இருக்குது. 350 கோடி வரை வசூலித்து முதல் பாகம் சாதனை படைக்க பல கோடி பட்ஜெட்டில் தயாராகி உள்ள இரண்டாவது பாகம் 1000 கோடி வரை வசூல் சாதனை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில pushpa 2 படம் OTT உரிமையில எவ்வளவுக்கு சேல்ஸ் ஆயிருக்குங்கிற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. pushpa 2 பாகத்தின் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் 270 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்களாம். ஒரு படம் OTTல இவ்வளவு விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்குன்னா அது இதுவே முதல் முறை என்று சொல்லப்படுது. அல்லு அர்ஜுனுடைய புஷ்பா படத்தினுடைய முதல் பாகத்தை அமேசான் பிரைம் வாங்கினாங்கிறது குறிப்பிடத்தக்கது. யார் யாரெல்லாம் pushpa 2 படத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.